அனைவருக்கும் மாலை வணக்கம் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினம் மே பதினெட்டு நந்திக்கடல் ரத்த கடலாக மாறிய தினம் மே பதினெட்டு நம் தொப்புல்குடி தேசத்தில் ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தாய் செத்து போன தினம் மே பதினெட்டு உயிருக்கு பயந்த சின்னம் திரசுகள் பதுகுடியில் கடந்த போது அந்த பதுகுடிய சவக்குடியாக மாறிய தினம்

பகிர பாத்திரம் இல்லாமல் கொட்டாங்குச்சி சிரட்டையில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கொடுத்து உயிர் போகும் தருவாயில் அவர்கள் சாப்பிட்ட கடைசி உணவை உலக தமிழர்கள் இன்றைய தினம் உண்டு தங்கள் வாழக்கூடிய உலகத் தமிழர்களின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் தனக்கென்று தனியிடம் பிடித்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் இன்றைய தினம் மதிப்பிற்குரிய பொதுச் செயலாளர் அவர்களுடைய தலைமையில் அந்த மே பதினேழு பதினெட்டில் உயிர் நீத்த ஈழ தமிழர்களுக்காக வீர செலுத்தி மெழுகுவத்தை ஏற்றி எங்களுடைய புகழஞ்சியை ஈழத்தமிழர்கள் அங்கு அந்த துயரம் நடந்து கொண்டிருந்த போது உலகம் எத்தனையோ சம்பவங்களை பார்த்துக் கொண்டிருந்தது சென்னையில் விசித்திரமான முறையில் ஒரு போலி உண்ணாவிரத போராட்டம் கூட நடைபெற்றது தாண்டி இன்று தமிழனுக்கு என்று ஒரு நாடு இல்லை ஆனால் தமிழர்கள் இல்லாத நாடு இல்லை என்று சொல்ல வருகிற நூற்றி தொண்ணூத்தி ஆறு நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலக தமிழர்களின் கரங்களை பற்றி அவர்களின் வழிகளில் வேதனையில் தமிழக விட்டு கடகமும் இன்றைய தினம் பங்கெடுக்கிறது வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம்

கிட்டத்தட்ட நம்மளுடைய தொப்புல்குடி உறவுகளான தமிழர்கள் முள்ளிவாய்க்கால் நடந்த படுகொலை கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் சில தினங்களில் கொண்டு குவிக்கப்பட்டனர் அப்போ இங்கிருந்த அப்போது இருந்த மாநில அரசும் திமுக திமுக அரசும் அப்போ இருந்த மத்திய அரசும் சேர்ந்து இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர் அப்போ இருந்த திமுக அரசு செய்த நாடகங்கள் அனைவருக்கும் எல்லாருக்கும் தெரியும் ரெண்டு மணி நேரம் முன்னாவிரதம் இருந்து தமிழர்களை ஏமாற்றி அங்கே உள்ள தமிழர்களுக்கு நம்பிக்கை அளித்து கடைசி வரை நம்பிக்கை அளித்து அங்கே கடைசி வரை எந்த உதவியும் செய்யாமல் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் கொல்லப்பட்டனர் அந்த படுகொலையை நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு வருடமும் நம்ம வந்து நினைவுபடுத்தி அவர்களுக்கான அஞ்சலியை நம்ம செலுத்தி வருகிறோம் எப்படி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ராஜராஜ சோழன் தமிழருடைய வீரத்தையும் தமிழருடைய ஆற்றலையும் உலகெங்கும் பறைசாற்றினாரோ அதே போல் மேகதகு பிரபாகரன் அவர்கள் தலைவர் பிரபாகரன் அவர்கள் இந்தியா உலகம் முழுவதும் தமிழர்களுடைய அறிவையும் தமிழர்களுடைய ஆற்றலையும் தமிழருடைய வீரத்தையும் பறைசாற்றினார் அப்படி ஒரு நம் காலத்தில் இருந்த ஒரு மாபெரும் தலைவரை நாம் இழந்தோம் அது இல்லாமல் முள்ளிவாக்கில் நடந்த மிகப்பெரிய படுகொலை நம் காலத்தில் நம் நான் நாம் பார்த்து போது நடைபெற்ற படுகொலை அது அதை அந்த படுகொலைக்காக இன்று நாம் வந்து முள்ளிவாக்கல் இன்னுமே பதினெட்டு அன்று நம்ம அனைவரும் இன்றைக்க அஞ்சலி செலுத்தி தமிழக வெற்றி கலக்க சார்பாக எங்களுடைய பொதுச் செயலாளர் தலைமையில் இன்றைக்கு அஞ்சலி செலுத்தி இந்த கூட்டம் நடைபெற்று முடியும் சார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தாவிகா பாஜகவோட கூட்டணி வைக்காது அப்படின்னு ஒரு பதிவு சொல்லியிருக்கோம் இன்றைக்கி தமிழிசை சவுந்தரராஜன் வந்து சில கட்சி தலைவர் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லை இந்த கேள்விக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லி முடிச்சாச்சு தயவு செஞ்சு இந்த கேள்வியை தொடர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம் ஏன்னா இது வந்து மற்ற கட்சிகள் மாதிரி இல்லை எங்களுடைய கட்சியில் எந்த எந்த சொல்லாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் எல்லாம் எங்களுடைய தலைவரின் அறிவுறுத்தலின் பேரில் தலைவரின் சொல்லு தான் எந்த நிர்வாகியாக இருந்தாலும் அவருடைய ப்ரெஸ் மீட்டாக இருக்கட்டும் எதுவும் இருக்கும் தெளிவாக எங்களுடைய தலைவர் முதல் முதலாம் ஆண்டு கூட்டத்திலேயே பொதுக்கூட்டத்திலே சொல்லிவிட்டார் என்றும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது மாநிலத்தில் எங்களுடைய கொள்கை எதிரியான திமுகவுடன் என்றும் கூட்டணி கிடையாது இதில் இந்த கொஸ்டின் திரும்ப திரும்ப வரக்கூடாதுன்னு தான் சொல்லியாச்சு இதில் எந்தவித மாற்றமும் இல்லை இதை வந்து திரும்ப திரும்ப கேட்க வேண்டாம் என்று பத்திரிகை நண்பர் அனைவருக்கும் கேட்டுக்கொள்கிறேன் அடுத்த கட்ட நகர்வுகள் கருத்தரங்கம் முடிச்சாச்சு அதுக்கப்புறம் இல்லை ஒரு அரசியல போட்டு இருக்கு இல்லை உட்கட்டமைப்பு மற்ற கட்சிகளை விட விரும் திறம்பட உட்கட்டமைப்பு அமைப்பதிலும் பூத் கமிட்டி அமைப்பதிலும் அடுத்த தேர்தலை நோக்கி கொண்டு போவதிலும் ஒவ்வொரு இடத்துலையும் நிர்வாகிகள் நியமிக்கவும் எல்லா வேலையிலும் மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு மற்ற கட்சிகளை விட துடிப்பாக பணியாற்றும் இளைஞர்களும் பெண்களும் இருக்கிறார்கள் அவரை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு மேற்கொண்டு பயிற்சி அடித்து அடுத்த கட்டத்தில் கொண்டு போகும் வேலையை தெளிவாக செய்து வருகிறோம் எல்லாமே விரைவில் எல்லாம் முடிஞ்சிடும் எங்களுடைய பொதுச்செயலாளரும் தலைவரும் அதுக்கான வேலைகளை முறைக்கிவிட்டிருக்க தேர்தலுக்கே குறுகிய காலம் தான் இருக்கு ஒரு ஒரு இடத்திற்கும் கட்சி இல்லாத பொழுதே கிட்டத்தட்ட நான் இப்போ கடந்த உள்ளாட்சி தேர்தலில் அதிகமான வெற்றிகளை பெற்றார்கள் ரசிக மன்றமாக இருக்கும் பொழுது இப்பொழுது கண்டிப்பாக எங்களுக்கு எங்களுக்கு மக்களிடம் வரவேற்பும் அதிகமாக இருக்குது சிறப்பாக இருக்குது இப்போ க கட்சி எங்களுடைய தோழர்களும் சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்காங்க அதிகப்படியான வெற்றியை நாங்கள் பெறுவோம் ஏன்னா மக்களுடைய நன்மதிப்பும் மக்களுடைய ஆதரவும் எங்களுக்கு பெரும் அதிகப்படியா இருக்கு கண்டிப்பா நல்லபடியா இருக்கும் கட்சியினுடைய தலைவர் கலந்து கொள்கிற முக்கிய நிகழ்வு அடுத்து எப்ப சார் நடக்கிற மாதிரி விரைவில் அறிவு போறோம் அது வந்து கண்டிப்பா எங்க பொதுச்செயல கொடுப்பார் ஏன்னா அதுக்கான திட்டமிடல் நடந்துட்டா இருக்கு அது வரப்போ கண்டிப்பா அறிவு இந்த மாதத்திற்குள்ள அடுத்த மாதத்துக்குள்ள பாதிக்கலாம் எப்போ அதான தேதிகள் அறிவிக்கப்படும் எல்லாமே நடந்துட்டா இருக்கும் அதெல்லாம் ஒண்ணு இல்லை எல்லா இதுவும் வேலைகளும் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு அதை தாண்டி தமிழகம் முழுசு ஒரு ரைடு போயிட்டு இருக்கு தமிழகம் முழுசும் இடி ரைடு வந்து இந்த அரசை இந்த அரசு எப்படி செயல்படுன்றதை தமிழக மக்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு விஷயம் நம்ம என்ன பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக தமிழ்நாடு முழுவதும் டாஸ்மாக் அது உள்ளிட்ட இடங்களில் சேர்ந்த அமலாக்கத்துறை வந்து சோதனை நடத்துகிறாங்க இதில் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய அடுத்த விஷயம் என்னென்னா முதல்வரையும் துணை முதல்வரையும் அவர் சுற்றி இருக்கிற நண்பர்களையும் சார்ந்த வீடுகளில் ரைடு நடக்குது கடந்த ஆட்சியில் ஒரே ஒருத்தர் செக்ரட்டரியேட்டில் போய் ரைடு பண்ணதுக்கே இந்த அப்போது வந்து எதிர்கட்சி தலைவர் அந்த ஸ்டாலின் அவர்கள் வந்து எவ்வளோ பேசினார் இன்றைக்கி துணை முதலுடைய நண்பர் அவருடன் நினலாக இருக்கக்கூடிய ரத்தீஷ் அவர்கள் மீது அவருடைய இல்லத்தில் சோதனை நடந்திருக்கு அவர் இங்கேயே இல்லை வெளியூர் போயிட்டார்னு சொல்கிறாங்க அதை சுற்றி நடந்துகிட்டு இருக்கு இது எல்லாத்துக்கும் இதுவரை எந்த பதிலும் இந்த மாநில அரசு தெரியவில்லை சொல்லவில்லை ஸோ இது என்னென்னா எப்படி இந்த அரசாங்கம் நாலு வருஷம் செயல்பட்டுருக்குறதா காட்டுது ஏன்னா யார் இந்த அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த அரசில் ஒரு நிழல் முதல்வராக எத்தனை பேர் இருந்திருக்காங்கன்றதான் இந்த இந்த ரைடு காட்டுது யார் யார் இந்த அரசில் முடிவெடுத்தார்கள் யார் ரத்தீஷ் முடிவெடுத்தாரா இல்லை அவர்களுடைய நண்பர்கள் முடிவெடுத்தாரா இல்லை அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் முடிவெடுத்தார்களா எத்தனை நிழல் முதல்வர்கள் இந்த அரசில் இருந்தார்கள் தான் இந்த அரசு காட்டுது நாலு வருஷம் இந்த அரசியும் தமிழகத்தை மக்களுடைய தலையெழுத்தையும் முடிவெடுத்தவர்கள் அரசியலும் அரசை பற்றியும் அரசியலை பற்றியும் மக்களை பற்றியும் தெரியாத ஒரு ரத்த இஷ்யூ போன்றவர்கள் முடிவெடுத்தவர்கள் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் அதை பற்றி கண்டிப்பாக பத்திரிகை நண்பர்கள் எல்லோரும் நீங்கள் வந்து மக்களுக்கு எடுத்து போய் சேர்க்க வேண்டும் இது ஏன் அப்படின்னு நடக்குது யார் யார் இந்த நபர்கள் எதனால் இவர்கள் பின்னால் அரசாங்கம் இருக்கிறது யார் அரசியில் யார் ஐபிஎஸ் யார் ஐஏஎஸ் யார் எந்த துறையுடைய செயலாளராக வரணும் யார் எங்கே மாவட்ட கலெக்டராக வரணுன்றதை முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் இருப்பவர்களுக்கு அரசை பற்றியும் தெரியாது அரசாங்கத்தை பற்றியும் தெரியாது மக்களை பற்றியும் தெரியாத நபர்கள் முடிவெடுத்தாங்கன்னா எவ்வளோ பெரிய கொடுமைங்கிறத தயவு செய்து கொண்டு போய் சேர்க்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன் அனைவரும் இங்கே பங்கெடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வீர வணக்கம் கோடி சொந்தங்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறோம் இலங்கை போரில் உயிர் நீத்த இலங்கை போரில்

உருதி ஏற்பம் உருதி ஏற்பம் ஏற்போம் ஏற்பம் உருதி ஏற்பம் ஈழத் தமிழர் லட்சியத்தை வென்றெடுக்க உறுதி ஏற்போம் ஏற்போம்